எம்மா ராசதி, யாம்டி ஒரு மாதிரி மூஞ்ச ஒரு மாதிரி வச்சிட்டு இருக்க?
ஒண்ணு இல்லம்மா, சும்மாதான்.
சும்மான்னு சொன்னாலே ஒரு பெரிய பூகம்பம் இருக்குன்னு அர்த்தம். என்னடி, ஏன்னு சொல்லுடி.
எம்மா, எனக்கு அப்பப்போ மறந்து மறந்து போகுதும்மா.
என்ன மக்கா சொல்லுத? உனக்கு மறந்து மறந்து போகுதா? ஒண்ணுமே புடிபடலையே. இருடி, உங்க அண்ணிக்காரிய கூப்பிடுறேன், அவளுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா. மருமோளே!
என்னத்தே, ஏன் இப்படி அலறுதியா?
மருமோளே, என் மொப என்னென்னமோ சொல்லுதா மருமோளே, எனக்கு ஒண்ணும் புடிபடல பாத்துக்க. அதான் உன்னை கூப்பிட்டேன்.
என்ன நாத்து?
டி, ஊமை கொட்டா மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்க. என்கிட்ட சொன்ன அதை சொல்லு உங்க அண்ணிட்ட.
அண்ணி, இந்த கொஞ்ச நாளாவே எனக்கு கொஞ்சம் மறதி வியாதியாவே இருந்துட்டு இருக்கு.
என்னது மறதியா? நாத்து, மறதி ரொம்ப மோசமான வியாதியாச்சே, அதுக்கு ஒரு மருந்து கொடுக்கணுமே, இல்ல சரிப்படாத.
மருமோளே, உனக்கு மறதி வியாதிக்கு மருந்து தெரியுமா?
தெரியும் தே. முதல்ல அந்த வியாதி எப்பெல்லாம் வருதுன்னு கேப்போம்.
டி மக்கா, உங்க அண்ணி கேட்கல, இந்த மறதி வியாதி உனக்கு எப்பெல்லாம் வருதா?
அண்ணி, கண்டிப்பா சொல்லணுமோ?
சொன்னாதானே நாத்து அதுக்கு தகுந்தாப்புல மருந்து கொடுக்கலாம். சொல்லு.
அண்ணி, இந்த நீங்க இந்த வேலை சொல்வீங்க பாத்தீங்களா, அப்பதான் எனக்கு மறதி வியாதி வந்துருது.
யோ மாமா, நைட்டு பிரியாணி ஓகேவா?
ஓகேடி.
சரி, வரும்போது வாங்கிட்டு வந்துரு.
ஒரு மாசம் சப்பாத்தியா சாப்பிட்டதுல 5 கிலோ குறைஞ்சிருக்குங்க. வீட்டுல கோதுமை மாவை சொன்னேன்.
நமக்காக உயிரை கொடுக்கறவங்கள யாருக்குங்க பிடிக்காது? அதனாலதான் எனக்கு சிக்கனு மட்டனு மீனெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
குடும்பமா உட்கார்ந்து அம்மாவும் அந்த இடத்துல உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு உணவு தோசை இல்ல சார். இல்ல எல்லாருக்கும் நான் முருவலா தான் தோசை சுட்டு கொடுப்பேன். ஆனா அந்த கடைசி தோசையை மட்டும் 2 கரண்டி ஊத்தி எப்படா உட்கார்ந்து சாப்பிடலாம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் எனக்கு வந்துரும்.
அது உண்மைதான் சார்.
உங்க அம்மாவை நினைச்சா உனக்கு என்ன பாட்டு ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வரும்?
நூறு சாமிகள் இருந்தாலும் மா உன்னை போல் ஆகிடுமா?
சூப்பர்ரா. அப்ப உங்க அப்பாவை நினைச்சா?
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே.
Super super. அப்ப உன் க்ளோஸ் ஃப்ரெண்ட நினைச்சா? அப்ப என்ன நினைச்சா?
சோலி முடிச்சு.
மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. மரணம் என்னும் தூது.
எங்க உணர உன் பொண்டாட்டியை காணோம்?
அவளை பத்தி உனக்கு தெரியாதா? கோவம் வந்தா உடனே அம்மா விட்டு போயிடுவா.
அப்ப நீ என்ன பண்ணுவ?
ஆ, அவளுக்கு கோவம் வர்ற மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
பரவாயில்ல ஓனரே, நீ கொடுத்து வச்சவன். அவன் கொடுத்து வச்சவன் தான். நைட்டு உன் கொழுப்ப குறைச்சு போவாடா.